ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
சிலர் தங்கள் சுய விளம்பரத்திற்காக அரசமைப்பை கேலி பொருளாக்க வேண்டாம் என இந்திய பார் கவுன்சிலின் தலைவர் Manan Kumar Mishra Congress மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை மறைமுகமாக விமர்சித்தார். உச்சநீதிமன்றம் உருவாக்கப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை கொண்டாடும் வகையில் 75 ரூபாய் மதிப்பிலான நாணயம் மற்றும் அஞ்சல் தலை வெளியீட்டு விழா மத்திய அரசு சார்பில் கொண்டாடப்படுகிறது. அதன்படி அனைத்து நீதிமன்ற நீதிபதிகள் பங்கேற்கும் 2 நாள் தேசிய மாநாடு டெல்லி பாரத் மண்டபத்தில் தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய பார் கவுன்சில் தலைவர் மனன்குமார் மிஸ்ரா பேசுகையில், உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவின் பிரதமராக இருப்பது சாதாரணமல்ல, அது மிகப்பெரிய பொறுப்பு. இந்தியாவின் பாதுகாப்புக்கு பல வகைகளில் அச்சுறுத்தல் இருக்கிறது. இதை வலுப்படுத்த தொலைநோக்கான திட்டங்களை பிரதமர் மோடி செய்து வருகிறார். இப்போதுள்ள உலக தலைவர்களில் பிரதமர் நரேந்திர மோடியே சிறந்த நிர்வாகியாகவும் சிறந்த ராஜதந்திரியாகவும் இருக்கிறார். ரஷ்யா, உக்ரைன் ஆகிய நாடுகள் கூட தங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு பிரதமர் மோடியின் ஆதரவை கோருகின்றன. குஜராத் முதல்வராக 15 ஆண்டுகள் சிறப்புமிக்க பதவிக்காலம், பின்னர் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்திய பிரதமராக பொறுப்பு வகித்தது போன்றவை நேர்மையும் அர்ப்பணிப்பும் கலந்த அவரது வாழ்க்கையை பிரதிபலிக்கின்றன. பிரதமர் மோடியின் வாழ்க்கை உலக அரசியல்வாதிகளுக்கு ஒரு பாடமாகும். மேற்கு வங்கத்தில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த விவகாரத்தை தாமாக முன்வந்து உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்திருப்பது நீதியை நிலைநாட்டுவதன் தேவையை எடுத்துரைக்கிறது. இந்திய அரசமைப்பை பாதுகாக்க வேண்டியது நமது அனைவரது கடமையாகும். அரசியல் லாபங்களுக்காக அரசமைப்பை பயன்படுத்தக்கூடாது. சுய விளம்பரத்திற்காக அரசமைப்பை யாரும் கேலி பொருளாக்க வேண்டாம். அரசமைப்பும் இட ஒதுக்கீடும் பிரதமர் மோடி மற்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் கையில் பாதுகாப்பாக உள்ளது என்று மனன்குமார் மிஸ்ரா பேசினார். இந்த பேச்சின் போது ராகுல் காந்தி கையில் வைத்திருந்த அதே அரசமைப்பு புத்தகத்தின் பிரதியை மனன்குமார் மிஸ்ரா வைத்திருந்தார். இதனால் அவர் ராகுலை மறைமுகமாக விமர்சித்துள்ளதாக கருத்து எழுந்துள்ளது.